அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கஷ்டப்படுகின்ற பெண்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு. வாழ்க்கையில் எல்லாமே குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறோம். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப மனசு எவ்வளோ ஒரு பாதிக்கும். அதற்கான ஒரு சிறப்பு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். சில வீட்டில் கஷ்டங்கள் எப்பயுமே தொடர்கதையாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும், ஓடி ஓடி உழைச்சாலும் அந்த கஷ்டங்கள் மட்டும் தீர்ந்த பாடே இருக்காது. அதற்காக நிறைய வீட்டில் குடும்பத்தில் பெண்கள் வந்து நம்ம குடும்பத்தை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டமே நடத்தி வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், பார்ட் டைமாக இருக்கட்டும், ஃபுல் டைமாக இருக்கட்டும், அவங்களுக்கு தெரிந்த என்னென்ன வேலைகள் இருக்கோ அப்படியெல்லாம் செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றுவாங்க. ஆனால் அப்படி அவங்க செஞ்சிட்ருக்கப்ப குடும்பத்தில் இருக்கிறவங்க கணவனாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், சொல்கிற பேச்சு கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு நடந்தால் அது மனசு எவ்வளோ ஒரு பாரமாக இருக்குங்க. அப்படி உங்களுடைய குடும்பத்துடைய ஆளுங்கள், அதாவது நம்ம வீட்டு ஆளுங்க நம்ம சொல்கிற பேச்சு கேட்கணும், நம்முடைய வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக நடக்கணும். அதற்கான ஒரு மிக அற்புதமான ஒருவரி மந்திரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு நம்மளுடைய கணவனாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காலையில், அதாவது நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஏந்திரிச்சு வாச கூட்டி கோலம் போட்டு வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருங்க. ஏற்றுனாலே பாதி குடும்பம் அப்படியே வீடே ரொம்ப ஐஸ்வர்யம் மங்களகரங்கள். சின்ன சாமி ரூம் தான் இருக்குது எங்களுக்கு, சும்மா இல்லாட்டி ஒரு சின்ன ஒரு கபோர்டில் தாம்மா நாங்கள் வச்சுருக்கோன்னு சொன்னாலும் பரவாயில்லங்க. அந்த கபோர்டில் அந்த ஒரு விளக்கு மட்டும் ஒரு காலையில் ஏற்றி பாருங்களேன், வீடே வந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக இருக்கும். அப்படி தீபம் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய கணவனாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், சொல்கிற பேச்சு கேட்கணும், குடும்பம் வந்து ரொம்ப சுபிக்ஷம் அடையணும்னு சொல்லிட்டு மிக அற்புதமான சிவனுடைய சிவ பார்வதி மந்திரம், அதுவும் ஒரே ஒரு மந்திரம் தான், நம்முடைய குடும்பம் ரொம்ப சுபிக்ஷமாகும். அப்படிப்பட்ட மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா சர்வசர நமசிவாய, சர்வசர நமசிவாய. இந்த ஒருவரி மந்திரத்தை நீங்கள் டெய்லி நூற்றி எட்டு முறை இது சொல்கிறதுக்கு ரொம்ப கம்மி நேரம் தான் போதும். அதுக்காக பூஜை அறையில் உட்காந்து தான் சொல்லணும்னு தேவையில்லை. விளக்கு ஏற்றிட்டு உங்களுடைய வேலைகள் பார்ப்போம் பார்த்தீங்களா, காலையில் எழுந்திரிச்சு. அப்போ அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரே ஒரு மந்த் வந்து மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்களேன். நம்ம அப்படி சொல்ல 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 குடும்பத்தில் சர்வ சகலமும் எல்லாமே நல்லபடி நடக்க ஆரம்பிக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது என்னடா இது குடும்பத்தில் எல்லாமே எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே மாறிட்டாங்க, நல்லபடியாக இருக்காங்களேன்ட்டு. ஏன்னா சொல் பேச்சு கேட்காத கணவர், சொல் பேச்சு கேட்காத குழந்தைங்க, எல்லாருமே உங்களுடைய சொல் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் இருக்க கஷ்டங்கள் தரித்திரங்கள் எல்லாமே போய் வீடு ரொம்ப சுபிக்ஷம் அடையும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறமும் சொல்லலாமாம்மான்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். இடையில இந்த பீரியட்ஸ் வர டைமில் மட்டும் நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த ஒருவரி மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வீடே வந்து கோவிலாக மாறிடும். ஏன்னா அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மந்திரம். ஏன்னா இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 சிவனுடைய அருளும் பார்வதி தேவியோட அருளும் கிடைக்கும். அவங்க ரெண்டு பேருமே நம்முடைய குடும்பத்தை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அதாவது நம்முடைய குடும்பத்தில் என்னென்ன வேலைகள் என்னென்ன தவறுகள் இதெல்லாம் நடக்குதோ அதை எல்லாமே திருத்தி நல்லபடியாக கொண்டு வந்துருவாங்களாம். அப்படிப்பட்ட மிக அற்புதமான மந்திரம்ங்க. இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயம் பலனளிக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.